அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன்.
நாங்கள் வந்து இந்த பௌர்ணமிக்கு வந்துடுறோம், பிரிஞ்சிடுறோம்பா.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா.
அது ரொம்ப எங்களுக்கு கஷ்டமாக இருக்குதுப்பா, உங்கள் கூடவே பயணம் பண்ணால் நல்லா இருக்கும்பான்ச்சு.
ஆமாம்.
நான் சொன்னேன், பிரிகிற மாதிரி இருக்குமா, நான் என்னுடைய சீடர்களை விட்டு பிரிஞ்சதே கிடையாது, ஒவ்வொரு சீடருக்குள்ளவும் நான் இருப்பேம்மா அப்படின்னு.
ஆனால் பிரிய மாட்டோம். உண்மைதான்ப்பா அது.
அந்த இருக்கிறதுனுடைய ஞாபகம் தான் உங்களுக்கு அந்த ஆபத்தான நேரத்தில் வர்றது.
100க்கு. அதுதான்ப்பா பாடம் பண்ணுறோம், உங்களை நினச்சி பண்ணுறோமோ இல்லையோ, ஆனால் உயிர் வளர்த்தும் போதோ, சாப்பிடும் போதோ, வேலை செய்யும் போதோ, நடக்கும் போதோ உங்களை தான், உங்களை விட்டு ஒரு நிமிஷம் அந்த இது பிரியறதில்ல. மூச்சை கவனிங்கன்றாங்க, மூச்சே நீங்களா இருக்கும் போது நாங்கள் எப்படி மூச்சை எப்படி நினைக்கிறது?
இந்த பொண்ணு திருப்பத்தூருக்கு வாணியம்பாடிக்கு அண்ணாண்ட ஆம்பூர் பக்கம்ந்து வருது.
ஆம்பூர் பக்கத்தில்.
அதுக்கு அவங்க வீட்டுக்காரர் இறந்துட்டார். 3 ஆம்பளை பசங்க இருக்குது.
ம்.
இதை அந்த கிராமம் ஆச்சே, சும்மா இருப்பாங்களா ஜனங்க?
இருக்க மாட்டாங்கப்பா, சும்மாலாம் இருக்க மாட்டாங்க.
சும்மா இருக்க மாட்டாங்க. அந்த கோயிலுக்கு போக முடியும், இந்த கோயிலுக்கு என்னம்மா அங்கெல்லாம் போன உடனே அவர் வந்து என்னம்மா விஷயம்னு கேட்குற மாதிரி.
ஆமாம்,
குரு மட்டும்தான் ஒரு சீடரை என்ன துக்கம், என்ன சந்தோஷம், என்ன நிலைன்னு கேட்பான்.
கண்டிப்பாக கண்டிப்பாப்பா,
எந்த கடவுளும் உன்னை கேட்க மாட்டான். ஏன்னா கடவுளேவே இருக்கிறவனே குரு தான்.
கண்டிப்பாக.
எவன் ஒருத்தன் குருவை கடவுளாக நினைக்கிறானோ அவனுக்கு எந்த ஆபத்தும் வராது. தர்சினின்னு நார்வே நாட்டிலேருந்து அதை வந்து உக்காந்திங்குது.
தர்ஷினி
ஒரே தனி பொம்பளை.
இல்லையா?
ஆமாம்,
டென்மார்க்லேருந்து தனி ஒரு பொம்பளை வந்து உட்காந்துங்குது.
அது உங்களுடைய தைரியம் எங்களை கூட்டின்னு வந்து.
அது நார்வேல அவங்க கேட்குறாங்க, இது மாதிரி நீ ஒரு பொம்பளை தனியாக இந்தியாவுக்கு போகிற அப்படின்ட்டு இருக்கிற சொந்தக்காரரு பக்கம் அக்கங்கிறவங்க கேட்குறாங்க. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, உங்களுக்கு பார்க்கறதுக்கு நான் ஒண்டி இருக்கிற மாதிரி தெரியுது, ஆனால் என் கூட குரு இருக்கிறாரு அப்படின்னு.
ஆமாம்,
அந்த நம்பிக்கை அங்கேருந்து கிளம்பி வந்து இங்கே ஒரு வாரம் ஆச்சு.
ஆரம்பி.
ஏன்னா ஒரு குருவை முழுமையாக எந்த சீடன் நம்புறானோ அவனுக்கு ஆபத்து இல்லை. இந்த
நான் இருக்கிற தைரியம் பார்த்தா அவங்க ஆச்சரியப்படுறாங்கப்பா.
அத்தை என்ன பண்ணுறாங்க, பச்சை மாவை கும்பிடு, சிவப்பு மாவை கும்பிடு, வெள்ளை மாவை கும்பிடுன்னு அத்தை தேத்தின்னு இருந்தாங்க. அதுவும் அவங்க பேச்செல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கின்னு இருந்து பாவம் அங்கங்கே போய் கையெத்து கையெத்து கும்பிட்டுங்க வந்தது. இந்த செத்து போட்டா இந்த குடுவை ஒன்று உடைப்பாங்க தெரியுமா?
ஆமாம் ஆமாம், போட்டு
சாணி எல்லாம் போட்டு காய்ச்சி. நான் எனக்கு உடைக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். நான் எனக்கு அதெல்லாம் உடைக்கக்கூடாது, நான் ஒன்றும் சும்மா போகல அப்படின்னு சொல்லிக்கிறேன், எங்கள் வீட்டில் எல்லாம் சொல்லிக்கிறேன்.
சரி.
அதே மாதிரி எங்கள் சம்சாரத்தாண்ட ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், நான் செத்து போட்டேன்னா யாரும் என்கிட்ட அழுவக்கூடாது. ஏன் அழுவக்கூடாது தெரியுமா? யாரும் நான் செத்துட்டேன்னு அழுவ மாட்டாங்க.
ம்,
அவங்க வீட்டுக்காரன் செத்து, அவன் பொண்டாட்டி செத்துலாம் சிந்தி சிந்தி பக்கத்தில் இருக்கிறவங்க மேலே போட்டுருவாங்க. நான் செத்துட்டேன்னு அவன் அழுவான்? அவங்க வீட்டு துக்கத்தெல்லாம் என் மேலே ஏற்றுந்து பக்கத்தில் இருக்கிற மேலாம் போட்டு விட்டுருவான்.
அதுதான் உண்மையா?
அதனால நான் சொல்லிட்டேன், இங்கே யாரும் அழுவக்கூடாது, பக்கத்தில் இருக்கிறவங்க துணி மேலாம் போடக்கூடாது அப்படின்ட்டு. நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னாங்க. ஏன்னா நான் துக்கத்தில் இருப்பேன். ஆமாம், நீ துக்கத்தில் இருப்ப, ஏன்னா பூ போச்சே பொட்டு போச்சேன்னுட்டு யோசிச்சுட்டு இருப்ப, அந்த கவலை தான் உனக்கு. ஏன்னா வயசாகி போச்சு, இனிமேல் நான் சம்பாதிச்சு ஒன்றும் கொடுக்க போதில்லை. இப்போ இந்த ரெண்டு பிரச்சனை தான் அவங்களுக்கு நாங்கள் ஏற்ற இருக்குது.
அதுனா கரெக்டு தான்ப்பா. இப்போ நீங்க சொன்னது வேற ஒருத்தர் யாரோ ஒருத்தர் இறந்து நாங்க போயிட்டு அவங்கள நினைச்சு அழுவுறோமா இல்லையா?
நான் யாரோ ஒருத்தருக்கு சொல்லம்மா, எல்லாருக்கும் தான் சொல்கிறேன்.
ஆஹா
அப்போ நான் சொன்னேன், உன்னால் சொல்ல முடியாது, என் தலைமாட்டில் ஒரு போர்டு வச்சுடுங்க, யாரும் அழுவக்கூடாது நீட்டுன்ட்டு. நான் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னேன். அது மாதிரி இப்போ சாணியெல்லாம் உடைக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிறேன். இந்த சாணியை உடைச்சிட்டு ஆம்பளை போனாலும் பொம்பளை போனாலும் கையெழுத்து கும்பிட்டுன்னு வருவாங்க வீட்டுக்கு, இல்லை பரண்டுன்னு போவாங்க.
சொல்லிக்கிறீங்க.
இது மாதிரி இவங்க பரண்டுன்னு போனோன்னா அவர் பார்த்து பாடையில் போகிறவர் ஏந்து வந்து ஏமா பரன்ற ஏந்துக்குமான போகிற மாதிரி இல்லை, இது எல்லாம் எனக்கு நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறேன்.
ஆமா, சொல்லி வச்சிருக்கிறீங்க முன்னாடியே லிஸ்ட்டு.
அந்த மாதிரி என்ன பண்ணிச்சு இது, ஊரில் சொன்னவங்க பேச்செல்லாம் கேட்டுன்னு சிவப்பம்மாண்ட போகிறது போய் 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 கத்துங்க அதுக்கு வெள்ளம்மாவண்ட போய் கத்துறது. ஒரு அம்மாவும் பேசின பாடம் இல்லை, இந்த அப்பா தான் பேசினார் அதுக்கிட்ட.
கண்டிப்பாப்பா, அது
இல்லை இப்போ எந்த கோயிலுக்கும் போகிறது இல்லை. அது மாதிரி எது உண்மையோ அதை தேடுங்க. கற்பனையில் கடவுளை தேடாதுங்க.
தேடாதீங்க.
நிஜத்தில் உங்களுக்குள்ள கடவுள் இருக்கிறார். கடவுள் உங்களை விட்டு வெளியே போனால் நீங்கள் இந்த பூமியில் இருக்க முடியாது.
கண்டிப்பாப்பா.
படுக்கை தான் உங்களை ஆள்றதான் கடவுள். ஊரில் இருக்கிறதெல்லாம் கடவுள் இல்லை.
அதனால உங்களுக்குள்ள இருக்கிற கடவுளை நீங்க தேடுங்க, அதுதான் உண்மையான கடவுள் வழிபாடுன்னு சொல்லிங்கிறேன்.
சரிங்களா? சரி, இப்போ நாம் அதில் சில விஷயங்கள்லாம் கொடுத்தோம், அதுக்கான விளக்கமும் சொன்னோம் இல்லையா? பஞ்சாமிர்தம் சாப்பிட்டீங்க, நல்லா இருந்ததா? இதுக்கு முன்னாடி எங்கேயாவது சாப்பிட்டுருக்கீங்களா? அந்த மாதிரி சாப்பிட்ருக்க மாட்டீங்க, வாய்ப்பு இல்லை. ஏன்னா நாங்கள் அந்த பழத்தை காயாக தான் வாங்கின்னு வந்தோம். ஒரே ஒரு பழம் தான் போட்டோம். அந்த பழத்தை காயாக வாங்கினது. ஏன்னா பழமாக போய் அங்கே மார்க்கெட்டு போச்சுன்னா அவன் ஏதாவது கெமிக்கல் போடுவான், ஏதோ மருந்து போய் ஏதோ ஒன்று ஆகிடும். அந்த மாதிரி ஆகக்கூடாது. அது வெளியே இருக்கிற வரைக்கும் அது உணவுப் பொருள். அது ஐயா கிட்ட வந்ததுக்கப்புறம் அதுக்கு பேர் உணவு இல்லை, மருந்தாக மாறப்போகுது. அப்போ அந்த மருந்து வரணும் என்ன பண்ணோம், காயாகவே வாங்கிட்டு வந்தோம். பச்சை பசேல இருந்த ஒரு பழத்தை வாங்கிட்டு வந்து இதே ரூமில் தான் பக்குவப்படுத்தி இந்த நாட்டங்களில் வாழைப்பழம் தொங்க விடுவாங்க பாருமா, அந்த மாதிரி தொங்க விட்டு அதுக்கு சில விஷயம் புகை போடுவோம். அந்த புகையில சில விஷயங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் போட்டு கதவு மூடிட்டோம். அந்த புகையிலே அந்த காய் பழமாக மாறிச்சு. எத்தனை நாள் டைம்? 4 நாள் டைம். 4 நாளில் அது அருமையாக காய் போய் பழமாக மாறிச்சு. சரி, மாறிச்சு, அப்படியே போட்டு செய்யலை. ஓகே, இந்த காய் பழமாக மாறிச்சு. இந்த பழம் பிரசாதம் மாறத்துக்கு என்ன பண்ணலான்னா நாங்கள் போய் பாடம் பண்ணோம். ஏனோ தானோன்னு உங்களுக்கு கொண்டு போகலை. இது ஐயா நினச்ச ஐயா உங்களுக்காக ஒரு விஷயம் பண்ண போகிறோம். அப்போ முதல்ல நாங்கள் தயாராகணும். அது ஒரு உணவு இல்லை, மருந்தாக மாறப்போகுது. அப்போ முதல்ல நாங்கள் போய் தியான மடத்தில் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் உரிச்சோம். எப்படி உரிச்சோம்? கையில் க்ளோஸ் போட்டுக்கணும், வாயில் மாஸ்க் போட்டுக்கணும். ஏன்னா நம்மளை அறியாமல் கூட அங்கே ஒரு சின்ன தப்பு கூட நடந்துடக்கூடாது. நானே அதை ஏனோ தானே பண்ணேன்னா அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது, அது மாற்றம் வராது. அப்போ நான் அந்த பக்தியோடு பண்ணும்போது அது ஒரு ஜட பொருளாக இருக்கலாம், ஆனால் அதுக்கும் உயிர் இருக்குது. அப்போ என்னோட பாவனைக்கு அது மாறும், மாறக்கூடிய சக்தி இருக்குது. அப்போ அது நான் பண்ண பண்ண என்ன ஆகும், அது தன்னைத்தானே மாற்றிக்கின்னு நாம் எந்த நோக்கத்துக்கு மாறணும் அந்த பதநிலைக்கு அது வந்துடும். அதுக்கப்புறம் தான் ஐயாவுக்கு அபிஷேகம் பண்ணோம். அந்த அபிஷேகம் பண்ண ஒரு ஒரு பொருளும் தான் உங்களுக்கு வந்தது. அவ்வளோ மதிப்பான பொருள் தான் உங்கள் கூட வந்திருக்கிறோம். அதை சாப்பிடும்போது உங்கள் மனசளவுலையும் உங்கள் உடல் அளவுலையும் இது வரைக்கும் இல்லாத ஒரு சக்தி உங்களுக்கு வந்திருக்கும். சரிங்களா? அதே மாதிரி அந்த திருநீர் அதுவும் உங்களுக்கு வந்தது தான். வழக்கமாக நீங்கள் கடைகளில் போய் வாங்கினா வாசனையாக இருக்கும். ஆனால் இங்கே கொடுத்த திருநீர் எந்த விதமான வாசனையும் கிடையாது. ஏன் வாசனையை கொடுத்து உங்களை ஈஸியாக ஏமாற்றலாமே, அது இல்லை நோக்கம். கடையில் போனீங்கன்னா அட்டை, பேப்பரு, இல்லைன்னா சாக்பீஸ், இதையெல்லாம் தூளாக்கிட்டு இது வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்காக ஜவ்வாது வாசனையை கலப்பான், சென்ட்டை கலந்துருவாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த வாசனையை மழைங்கிறத உள்ள உள்ள பொருள் வீணானது தெரியாது. ஏன்னா இந்த வாசனை நம்மளை மழைக்கிடும். ஆனால் நாம் கொடுத்தது எப்படி தெரியுமா? உங்களுக்கு ஒரு தலைவலினா கூட அதை தண்ணியில் கழிச்சு பூசிக்கலாம். பூசிக்கினா அதை காய காய அந்த தலைவலி எடுத்துரும். ஏன்னா அது முழுக்க முழுக்க பசுமாட்டு சாணத்தால் மட்டுமே செய்யப்பட்ட ஒரு திருநீர்.
இது வெளியே கிடைக்காது. இப்படி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் கூட தரமாக இருக்கணும். அது ஐயாவோட சக்தியை கொண்டு போகிற அளவுக்கு அதுக்கு பக்குவம் இருக்கணும்னு பார்த்து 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 பண்ண விஷயங்கள். இந்த திருநீர் எப்பவுமே காலி ஆகக்கூடாது. காலி ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் திருநீர் வாங்கி அதை கலந்துக்கிட்டு அந்த உயிர் சக்தியை எப்பவுமே உங்கள் குடும்பத்துக்கு கொண்டு போங்க. சரிங்களா? அதுக்கான முயற்சி தான் எடுத்துக்கிறோம். இப்போ நீங்கள் வந்து பழம் பஞ்சாமிர்தம் சாப்பிட்டீங்க, சுவையாக இருந்ததா? நல்லா இருந்ததாம்மா? நீங்கள் சாப்பிட்டியாம்மா இல்லையாம்மா? ரொம்ப சுவையாக இருந்தது. இதோட நோக்கம் நீங்கள் சுவைக்கிறதுக்காக இல்லை. இருக்குமா? இப்போவும் இருக்குது. அன்னைக்கு வாங்காதவங்களாம் வாங்கிக்கலாம், உங்களுக்காக தான் அவன் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அன்றைக்கி வாங்காதவங்க எல்லாரும் இன்றைக்கி வாங்கி வச்சுங்க. இன்றைக்கி தான் கிடைக்கும், திரும்ப எப்போ கிடைக்கும் தெரியாது. இதோட அடுத்த குரு பூஜைக்கு தான். சரிங்களா? இப்போ நீங்கள் பஞ்சாமிர்தம் சாப்பிட்டீங்க, அந்த சுவையை உங்களால் உணர முடியும். ஏன்னா இப்போ நம்ம வந்து சாதாரண நிலையில் இருக்கிறோம். சுவைச்சம்பா, அதில் சுவை நம்மளால் உணர முடியுது. சரி, ஓகே. இந்த சுவை உங்களுக்கு தெரியக்கூடாத ஒரு நாள் வரும். இதே பஞ்சாமிர்தம் நீங்கள் சுவைப்பீங்க, ஆனால் அதில் உள்ள சுவை உங்களுக்கு உரைக்கக்கூடாது. அப்படி ஒரு நாள் வந்தால் உங்கள் நிலை என்ன தெரியுமா? நீங்கள் ஞானத்தை அடைஞ்சிட்டீங்கன்ற சிம்பல் அங்கே இருக்கும். எதுப்பா உங்களுக்கு உணர்த்தோம் நீங்கள் ஞானத்தை அடைஞ்சது அப்படின்னா, இதே பஞ்சாமிர்தம் அன்றைக்கி ஒரு நாள் வரும். அன்றைக்கி உங்கள் கையில் கொடுக்கும்போது நீங்கள் சுவைக்கும் போது இப்போ கண்ட சுவை அன்றைக்கி உங்களுக்கு சுவைக்கவே முடியாது, ஒரு சப்புன்னு இருக்கும். அந்த நாள் நீங்கள் பூர்ணமான நாளாக இருக்கும். புரியுதுங்களா? அதுக்காக இப்போ கொடுத்துட்டோம். இப்போவே சுவைச்சிங்க, இப்போவே அந்த சுவையை உணர்ந்துக்குங்க. அந்த நாள் வரும் கண்டிப்பாக. வரும்போதே இந்த சுவை எதுவும் உங்களுக்கு சொல்லாது. புரியுதுங்களா? அப்போது நாம் ஒரு ஒரு விஷயத்தையும் ஏனோ தானோன்னு பண்ணலை. இது ஐயாவோட இடம். மற்ற இடம்லாம் ஃபோட்டோ இருக்கும், சிலை இருக்கும். இங்கே மட்டும்தான் ஐயா இருக்கார். புரியுதுங்களா? அப்போது இங்கே நீங்கள் ஐயாவை நம்பி வந்தவங்க எல்லாரும் உங்களுக்கு பொண்ணை கொடுக்க முடியாது, பொருளை கொடுக்க முடியாது. ஆனால் உங்கள் எல்லாருக்கும் ஐயாவோட சக்தியை கொடுக்க முடியும். அதே தான். அது ஒன்று இருந்தால் போதும், உங்களால் எதையும் சாதிக்க முடியும். சரிங்களா? அதை தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம்.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.